ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ராம ராம ஹரே ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ராம ராம ஹரே ராம ராம ஹரே. விஷ்ணவே ஜிஷ்ணவே சங்கினே சக்ரிணே ருக்மிணி ராகிணே ஜானகி ஜானயே பல்லவி வல்லவாயாச்சிதாயாத்மனே கம்ச வித்வம்சினே வம்சினே தே நம. ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ராம ராம ஹரே ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ராம ராம ஹரே ராம ராம ஹரே ராம ராம ஹரே ராம ராம ஹரே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஜி, ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன்.
சொல்லுமா.
நான் இது பாட்டக் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன். Six chapter Bhagavad Gita.
அச்சா, very good. Aha.
One ninety nine out of two hundred.
அப்பா.
Wow.
Congratulations madam.
Congratulations.
ம்.
கலக்கிட்டீங்க.
ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டேன், அந்த டென்ஷன் ஆயிட்டேன்.
பாட்டக்கா பதிக்கா?
பாட்டக் சிக்ஸ் சாப்டர்ஸ்.
ஓ ஓ எந்த
Six chapters by heart, Gita.
ஆறு ஆறு என்னென்ன அத்தியாயங்கள்?
Six chapter by எட்டு ஒன்பது, அது நம்ம சாய்ஸ் அப்படின்னு சொன்னா
ஓ,
eight nine twelve fifteen sixteen seventeen.
Twelve ஃபிஃப்டீன்லாம் முதல் பரீட்சையில் இல்லை?
Twelve fifteen sixteen முதல்ல, இப்ப மறுபடியும் அதுலயும் உண்டு டெஸ்ட். அது தவிர எக்ஸ்ட்ராவா த்ரீ, எக்ஸ்ட்ரா த்ரீ வந்து eight nine and seventeen.
ஓ, அச்சா. ஓ ஓ, பரவாயில்ல.
எயிட் ரொம்ப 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 ஆனந்தமா கத்துட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச சாப்டர் எயிட்.
ம். காலம்புற அந்த ஹிந்தி இதுல எட்டு தான் நடக்கிறது இப்போ.
ஓ,
Oh, eighth இப்போ. Okay.
பயமுறுத்துறது எயிட்டு அவங்க வந்து கேட்குறவங்கள.
பயமுறுத்தல, முகத்துல அறையறது.
நீ இல்லைம்மா, அவரு அங்க கேட்குறவங்க அவன் இன்னும் கொஞ்சம் சின்ன வயசு அவங்களுக்கெல்லாம்.
ஆ Okay okay.
ம்
அல்ல அந்த காலேஜ் மாமேவ
ம்.
அருமையான ஸ்லோகம்.
இன்னைக்கு வந்து அந்த அந்த இது புனராவர்த்தினம் புனராவர்த்தினோர்ஜுன அதுல வருது. பிரம்ம யுகம் பிரம்ம லோகம் வரைக்கும் எல்லாமே திரும்பி வரக்கூடிய லோகங்கள் அப்படிங்கிற ஸ்லோகம் இன்னைக்கு நல்லா இருந்தது டிஸ்கஷன்.
புனராவர்த்தினோர்ஜுன அப்படின்னு வருமே, அது எத்தனை ஸ்லோகம் அது?
ஆமா. பதினேழோ பதினெட்டோ, பதினேழுன்னு நினைக்கிறேன். பதினேழு.
ஆ ஆ பிரஹ்ம புவனா லோகா புனராவர்த்தினோர்ஜுன
ஆஹா புனர்
ம்.
மாமுபேத்ய து கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே.
ம் சரி.
சிக்ஸ்டீன்த் பதினாறு.
பதினாறா?
பதினாறு.
ஆமா, பதினாறு.
அதுல வந்து இந்த பத்தாவதோ பதினொன்னோ பிரயாண காலேன்னு வருமே, அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. அந்த ஸ்லோகம்.
வெங்கட வேலாயுதம், நீங்க நேற்று கேட்ட வித்யா கேட்ட கேள்வியை அதுலேருந்து இன்னைக்கு நம்ம ஆரம்பிக்கலாமா டிஸ்கஷன்?
இந்த கேளு. இந்த வித்யாவே இருக்கானா?
வித்யா பக்கத்துல இருக்கா?
கேள்வி கேளு. கேட்ட கேள்வி
கேளுமா.
கேளுமா, கேட்க சொல்றேன்.
எந்த ஸ்லோகம்?
நேத்து கேட்ட கேள்வி.
நேத்து கேட்டது, அதாவது சமத்துவம் யோக உச்சத்தே, அதுல ஏதோ ஒரு கேள்வி கேட்டேன்.
உன்னை கேட்க சொல்றாங்க. ம். சமத்துவமா இருந்தா எமோஷன்ஸ்ல எல்லாம் போயிடும்.
இல்ல, சமத்துவம் அப்படின்னா எமோஷன்ஸ் இருக்குல்ல, நமக்கு எமோஷனல் ஃபீலிங்ஸ் இருக்குல்ல,
ம்.
அதுலயும் நம்ம ரொம்ப சமத்துவம், ஆஹ் அதாவது நமக்கு என்ன நடந்தாலும் நம்ம ஒரே மாதிரி இருப்போம் அந்த மாதிரினா, இப்போ ராமர் ஆஹ் நம்ம சொல்றோம், அவர் வந்து ராஜா ஆனாலும் சரி, அவர் காட்டுக்கு போக சொன்னாலும் சரி, ஒரே மாதிரி தான். ஆனா சீதைய வந்து ராவணன் கடத்திட்டு போனதுக்கு அப்புறம் ராமருக்கும் அந்த ராமரும் வந்து அழுதாரு. அவருக்கு அ- அவதாரம் அதெல்லாம் தாண்டி நம்ம அவரை அவர்தான் அவரோட லைஃப் தான் நம்ம எக்ஸாம்பிளா எடுத்துக்கிறோம்.
ம்.
அப்போ அவர் வந்து ராஜா அப்பயும் சரி, காட்டுக்கு போகும்போதும் சரி, அவர் நார்மலி எந்த எமோஷனுமே காட்டல, ஒரே மாதிரி சந்தோஷமா தான் இருந்தாரு. ஆனா அதே வந்து அவர் அவர் அவரோட சீதையை வந்து கடத்திட்டு போயிட்டாங்கன்னும் போது அவர் ரொம்ப எமோஷனலி ரொம்ப அழுதாரு, ரொம்ப வீக்னஸ் ஆனாரு.
ம்.
அந்த அந்த இதெல்லாம் இருந்தது இல்லையா அவருக்கும். அந்த மாதிரி எமோஷனல் ஃபீலிங்ஸ்ல கூட நம்ம ரொம்ப சமத்துவம், நம்ம வந்து அஹ் எந்த விஷயத்துக்குமே நம்ம எதுவுமே ஒரே மாதிரி ஆஹ்
பாதிக்கப்படாம இருக்கு.
ரியாக்டே பண்ணக்கூடாது.
இருக்கணும்னா அது ரொம்ப ட்ரைனஸ் ஆயிடாதா அப்படின்னு.
ஜடம் ஜடமாயிடுவோம் ஜடமாயிடுவோமான்னு கேள்வி இல்லையா?
ஆமா
ஏ- இதெல்லாம் எந்த எமோஷனாலையும் இதுவாகாம ஜடம் மாதிரி ஆயிடுவோமா, இனர்ட் ஆயிடுவோமா, அதுதான் கேள்வி. சொல்லுங்கம்மா, நீங்க சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
ஆமா ஆமா.
இல்ல, எனக்கு.
புரியல எனக்கு.
அவருடைய கேள்வி என்னன்னா, சமத்துவம் அப்படிங்கிற விஷயம் எமோஷன் துக்கமா இருந்தாலும் சுகமா இருந்தாலும் லாபம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் சமமாக இருப்பது அப்படின்னு வச்சுட்டா அவர் மனசுல எமோஷன்ஸே வராதா? ஜடம் மாதிரி ஆயிடுவாரா? ஏதாவது லாஸ் ஆகும்போதோ ஒரு க தவறு நடக்கும்போதோ அந்த எமோஷன் அவர்கிட்ட உள்ள எழக்கூடாதா? அப்படியே ஜடம் மாதிரி பல் கல் மாதிரி ஆயிடுவாரா? சமத்துவம் இருக்கிற ஆளு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் காலம்பரை புரிஞ்சிட்ட விஷயம். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இப்பவும் கேட்டிருக்கிறார். நீங்க சொல்லுங்க, ஆரம்பிங்க யாராவது.
அப்ப சமத்துவம் அப்படிங்கறச்சு நல்லிஃபை அப்படின்னு இல்லையே, மாடரேஷன் அப்படிங்கிறது தான் சமத்துவம் அப்படிங்கிறா. நீ இமோஷன் லெஸ்ஸா ஆயிடணும்னு அதுக்கு அர்த்தம் வராது. அவ கேக்குற கேள்வி ஆனா ரொம்ப அழகா கேட்டா. அப்போ அவர்
எல்லா- எல்லாருக்குமே கட் ஆயிடுச்சு இல்ல எனக்கு மட்டும் பிரேக் ஆகி பிரேக் ஆகி கேக்குது?
இல்ல நீ வித்யா பேசியதும் பிரேக் ஆகி பிரேக் ஆகி தான் கேட்டது எனக்கு.
இல்லையா? நான்
ம்
பேசுறது கேக்குறதா?
ஆ ஆ கே தெளிவா தெளிவா கேட்கறது பிரதிபா.
எந்த ஸ்லோகம்?
நேத்து நம்ம பேசிய ஐம்பத்தி நாற்பத்தி ஒன்பதா நாற்பத்தொன்பதோ நாற்பத்தி எட்டோ.
ஃபார்ட்டி எயிட்ல நேத்துக்கு சமத்துவம் யோக உச்சியத்தை எட்டு முப்பத்தி எட்டு.
ம் சொல்லுமா.
ஓ, அது it is not about going emotionless, the right emotion in the right proportion அப்படிங்கிறது தான் சமத்துவம் அப்படிங்கிறது புரியுது. ஆஹ் அவர் கரெக்ட், ராஜா அப்படின்னு டிக்ளேர் ஆர்ச்சே டிஸ்டர்ப் ஆல, ஓவர் எக்ஸைட் ஆல, அடுத்த நாள் காட்டுக்கு போகணும்னு ஓவர் டிஸ்டர்ப்.
யார் பேசுறதும் கேட்கல. வேற யாராவது பேசுறது கிளியரா இருக்கா?
எனக்கெல்லாம் கேக்குறது.
தெ- தெளிவா கேட்கறது வெங்கட் வேலாயுதம்.
ஓ, அவர் கேட்கலையோ?
ஆ நீ பேசுமா, நம்ம ரெக்கார்ட் ஆகுது, அப்புறம் அனுப்பிடலாம்.
Okay okay. அவ அவ சொன்ன அந்த பாயிண்ட்ல தாயார் பிராட்டி தொலைஞ்சு போறச்சே அவர் அவ்வளோ துக்கத்துல இருக்கிறது வந்து the right emotion. அதே வந்து எனக்கு என்ன தோணித்துன்னா, அந்த ருமா வாலி பத்னி அவளும் அப்டக்டெட், வாலி வலியில இருக்காருங்கிறச்சே கூட அவருக்கு அதே துக்கம் ஏற்பட்டது இல்லையா ஆக்சுவலி.
ம்
ஆஹ் ஒருத்தர் அதுல ஒரு சமத்துவம் இருக்கு இல்லையான்னு தோணித்து. அவளுக்கானாலும் அந்த துக்கம், இன்னொத்தாளுக்கு அந்த கஷ்டம் ஆர்ச்சையும் அத கரெக்டா அத எடுத்துண்டு அவளுக்கும் அதுக்கு நல்ல தீர்வு சொல்றதுல ஒரு சமத்துவம் பார்க்க முடியறது. தன்னை தாண்டி யாருக்கானாலும் அது வலி வலிதானே அப்படின்னு அப்படி தோணித்துப்பா.
ம்
அவ கேட்ட கேள்வி தாயார் தொலைஞ்சப்போ அவர் தவிச்சது, அத he was able to apply it even to Vali. தன் மனைவிய தொலைஞ்சு எப்படி வாலி கஷ்டப்படுறார் அப்படிங்கறத he was able to apply.
ம்
அது தோணித்து சட்டுன்னு.
ம்
தான் அவரு சுக்ரீவனு சுக்ரீவா வாலி வதை ஆறுது அப்படி தோணித்துப்பா.
சரி.
உம்
அதாவது வாலி
ஆமா, லதீபா சொல்றது ஒண்ணு ரொம்ப அழகு என்னன்னா, நம்ம கஷ்டம் நம்மளோட கஷ்டம் என்னமோ அதே கஷ்டத்தை அடுத்தவா அடுத்த வாழ்க்கும் அதை நம்ம அப்ளை பண்றச்ச அது ஒரு தனி வசந்த மனசு.
மனைவி, சாரி.
அது அததானே நீ சொல்ற?
ம் அது சமத்துவம்.
ஆமா, அதுல சமத்துவம் பாக்குறாருல அவர், அதுல சமத்துவமா இருக்காரு. உம்
ம்.
அச்சா,
என் கஷ்டம் மட்டும் வசதி இல்ல, எல்லார் கஷ்டமும் ஒரே மாதிரி.
ஸோ எமோஷனலா எமோஷனல் ஆகாம இருக்கிறது இல்லை, ஆனா அந்த எமோஷன் எல்லாருக்காகவும் இருந்தால் அது வந்து பேலன்ஸ்ட் எமோஷன் அப்படிங்கிற, அது சமத்துவம் அப்படிங்கிற.
எனக்கு எடுத்து அக்செப்ட் பண்ணிக்க தெரியும்.
சரி, ம் ம் சரி சரி, நான் எல்லாமே சரிதான்.
நான் நினைச்சுக்கிறேன்.
ஆ பாதிக்கப்படாம இருக்கிறது இல்லை சமத்துவம். இப்போ நான் நியூட்ரல்பா, நான் நியூட்ரல், நான் சைடு எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது சமத்துவமா? ஒரு அநியாயமான ஒரு அநியாய ஆளுக்கும் நியாயமான ஒரு ஆளுக்கும் ஒரு போராட்டம் சண்டை நடக்கும்போது நான் நியூட்ரல், நான் எந்த பக்கமும் சேர மாட்டேன்னு சொல்றது சமத்துவமா? இதுவும் ஒரு கேள்வி வருது. நீங்க சொன்ன மாதிரி நமக்கு ஏற்படும் போது எமோஷனல் ஆவது, பாதிக்கப்படுவது, மற்றவனுக்கு ஏற்ப அதே வருத்தம் ஏற்படும் போது பாதிக்கப்படாமல் இருக்கிறது, அது சமத்துவமா? அதே லாஜிக்
அது ரொம்ப சுயநலத்தோட உச்சகட்டம் அது.
அது அதே லாஜிக்ல பாகிஸ்தான்ல பாவம் மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு யூடியூபர்ஸ் சொல்றது சமத்துவமா? பாவம் நம்ம அப்படின்னு, அதாவது
இல்ல, ஆக்சுவலா ஆக்சுவலா நீங்க இந்த பாகிஸ்தான் எடுத்ததுனால சொல்றேன். அங்க பாகிஸ்தான் வீரர்கள்லாம் அந்த ஹையர் அபிஷியல்ஸ் எல்லாரும் தப்பிச்சுட்டு ஓடி போயிருக்கச்ச பலியாடு மாதிரி இந்த ராணுவ வீரர்கள் வந்து மாற்றச்ச கொஞ்சம் பரிதாபமா இருக்கு.
கஷ்டமா தான் இருக்கு.
பட் ஓவராலா பாக்கறச்ச they deserve.
ம்
அதாவது இத இவாளை பலி கொடுத்தாதான் அந்த பெரியவாளுக்கு பெரிய ஹையர் அபிஷியலுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு இருக்கிறச்ச அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது.
ம்
பட் டு பாயிண்ட் அவுட் ஸ்பெசிபிக்கா அந்த அந்த வெறும் அந்த ஆர்மி மேல பாக்கறச்ச சங்கடமா இருக்கு.
ம்.
ஐயோ பாவம், யார் பெத்த பசங்களோ இப்படி சாகறதுக்கோசரம் வருதுங்களேன்னு கூட.
இதே இதே விஷயத்த ஸ்ரீலங்கால ராவணன் தானே சீதையை தூக்கின்னு போனான். ஸ்ரீலங்கால இருக்கிற ராட்சச சைன்யம் பாவம் அவங்களாம் என்ன பண்ணாங்க பாவம் இல்லையா? எத்தனை வீடு எரிச்சாரு ஹனுமான், எத்தனை வீடு அவன் எல்லாம் என்ன சீத்தையை ஆஹ் இது பண்ணானா என்ன? அதே போல ராவணனுடைய யுத்தத்துல ராமருடைய சேனை எத்தனை ஆயிரம் ரெண்டரை லட்சத்துக்கு மேல ராவண சைன்யத்தை அழிச்சாரு. அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க பாவம் அப்படின்னு. இது எப்படி எமோஷனல் தான், பட் ஈக்குவல் எமோஷன் ரெண்டு பக்கமும் அப்படின்னு சொல்றவங்க, அது சரியா? சமத்துவம்னா என்ன? நான் நேற்று சொன்னேன், சமத்துவம் பேலன்ஸ் இல்லை, டைம்ல பேலன்ஸ், ஸ்பேஸில் பேலன்ஸ், எமோஷன்ஸ் அனுபவங்களில் பேலன்ஸ், இதெல்லாம் சமத்துவத்துடைய வேற வேற ஆஸ்பெக்ட்ஸ்ன்னு சொன்னோம். அப்போது இந்த மாதிரி நினைக்கிறது சமத்துவம் தெரியல. இதெல்லாம் வந்து நம்ம யோசனை பண்ண வேண்டிய விஷயங்கள். சமத்துவம்னு ஈஸியாக சொல்லிட்டாரு, சுகத்திலையும் துக்கத்திலையும் சமமாக இருப்பவன் அப்படின்னு. நான் பரசுராமருடைய கதையும் கூட சொல்லுவேன் சமத்துவம்னு. அதாவது அவருக்காக இல்லை, அவருடைய அம்மாவுக்காக சொல்லுவேன். வெட்டினவன் மகன், அந்த வெட்டினவன் தலையை தூக்கிண்டு அப்பா கிட்ட போகும்போது காலு கட்டவரல் கல்லில் இடிக்கிறது. அவன் அம்மா அப்படிங்கிறான். மண்டை வந்து கையில் இருக்கிற மண்டை உருண்டு போயிடுறது, அம்மாவுடைய மண்டை. ஒரு குரல் கேட்கறதான், மகனே ரொம்ப வலிக்கிறதா அப்படின்னு. இது வெட்டத்தை வெட்டலை அனுபவித்த அந்த அம்மா மகனுக்கு இது சமத்துவம், எமோஷனல் சமத்துவம். எமோஷனே இல்லாமல் இருப்பது இல்லை சமத்துவம், அது நியூட்ரல் இல்லை. எமோஷனே இல்லாமல் இருப்பது, எமோஷன் நிச்சயம் இருக்கு. இன்ஃபேக்ட்
அததான் இவர் சொல்றாரு, சித்திய சித்தியோ சமோ பூத்வா.
Very good.
அது அது வந்து கை கூடும் கை கூடாது, அது ரெண்டையும் நம்ம எதிர்பார்த்து அது மேல பற்று வைக்காம ஒரு காரியத்தை பண்ணணும் இல்லையா?
இன்னொரு எனக்கு ஒரு சின்ன வயசுல
ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா கேட்டிருக்கால வித்யா மேமோட கேள்வி ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சமத்துவம்னா இமோஷனலா எப்படி இருப்பா? கரெக்ட், அதுக்கு ஒரு டெபினிஷனே இல்லையே.
இல்ல, அது வந்து தர்மம்
இல்லை,
அது ரொம்ப
மாதிரி ஒரு
நான் ஒரு நான் ஒரு என்னுடைய அனுபவத்தை சொல்றேன் எப்படி நெகட்டிவ்ல இருக்குன்னு. நான் ஒரு எம்எல்ஏ அவனை பார்க்க போயிருந்தோம் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு, நான் எம்டெக் ஃபஸ்ட் இயர் அதை படிக்கும்போது.
ஆ.
அந்த எம்எல்ஏ போர்க்கர்னு பேர், பெரிய குடிசை பகுதியில் அவன் பெரிய பங்களாவோட வாழறான், அவன் எம்எல்ஏ ஆயிட்டான். நாம் அப்போது ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்காவில் காஷ்மீர் பிரச்சாரத்துக்காக போயிருந்தோம். ஊர் ஊராக கிராமம் கிராமமாக போய் காஷ்மீரில் இருக்கிற நிலை அதெல்லாம் சொல்லி. அப்போ வந்து அவன் சொன்னான், என்னதுக்கு இவ்வளவு தலைவலி, கொடுத்துடலாமே. அவன் பயங்கரவாதம் பண்ணுறான், இத்தனை பேர் சாகிறோம், ஒரே டென்ஷன், நமக்கும் செலவு, மிலிட்ரி அதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு, இத்தனை பாதுகாப்பு. அவன் காஷ்மீரை கேட்குறான், பண்ணி கொடுத்துடலாமே அப்படின்னு சொன்னான். நாம் என்னமோ சொல்லி பார்த்தோம். நான்லாம் சின்ன பையன் அப்போ என்னெல்லாமோ சொல்லி பார்த்தோம், அவன் விதண்டாவாதம் பண்ணிக்கிட்டே இருந்தான். அப்புறம் வந்து ரொம்ப நேரம் மரியாதை கொடுத்து பேசினதுக்கப்புறம் அவன்கிட்ட நாம் சொன்னவங்க அதெல்லாம் விட்டோம், படிப்பு டீ எல்லாம் குடிச்சிட்டு கிளம்ப போகிறோம். நம்ம அவர் உங்கள் சித்தப்பா பையன் சித்தப்பாவோட கோர்ட் கேஸ் நடந்துட்டு இருந்ததே, அது என்ன ரிசல்ட், என்ன ஆச்சுன்னு கேட்டேன். கோர்ட் கேஸ் ஒன்று நட பக்கத்து வீடு அவர் சித்தப்பா பையன் சித்தப்பா, அந்த கேஸ் என்னாச்சுன்னு. ஆ எங்கே அது கோர்ட் கேஸ் லோவர் கோர்ட்டில் எனக்கு எதிராக போனது, நான் விடுவேனா, ஹைகோர்ட் போயிருக்கேன். என்ன ப்ராப்ளம்னா, பக்கத்து வீட்டு அந்த சித்தப்பா வந்து இவனுடைய அந்த ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்காரு. அந்த காம்பவுண்ட் சுவரில் மூணு இன்ச்சு இவருடைய பூமியில வந்திருக்கு.
அதுக்காக பத்து பன்னெண்டு வருஷமா கேஸ் நடத்துறாரு. ஏண்டா உன்னுடைய பூமியில ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு உன்னால கொடுக்க முடியாது, அதுக்கு கேஸ் போடுவேன். யாரு காஷ்மீர் உங்க அப்பா வீட்டு சொத்தா? கண்ணா அப்படின்னு திட்டிட்டு வந்துட்டோம். அப்புறம் உங்க அப்பா வீட்டை கொடுத்துருன்னு சொல்றதுக்கு நீ என்னமோ பெரிய தாராள மனசு மாதிரி, நாங்கள்லாம் ரொம்ப சின்ன குறுகிய மனசு மாதிரி நீ பேசுற அப்படின்னு. இப்ப சமத்துவத்தை எப்படிலாம் இன்டர்பிரேட் பண்றாங்க பாருங்க. இதெல்லாம் இப்ப வெவ்வேறு இன்டர்பிரிட்டேஷன்ஸ். சமத்துவம்
இது ஒன்னா நம்பர் போக்கிரித்தனம். இது இந்த போக்கிரித்தனம்.
போக்கிரித்தனம் தான், சந்தேகமே இல்லை.
ஏன்னா தன் தான் அஃபெக்ட் ஆகாத வரைக்கும் எல்லாரும் தான பிரபுதான் எல்லாரும். கரெக்டா?
கரெக்ட். அதான் இது நம்ம டீட்டெயிலாக யோஜனை பண்ணணும். நான் இப்போ எல்லாத்துக்கும் எனக்கு சட்டுன்னு சொல்யூஷன் சொல்ல முடியாது, ப்ளூ பிரிண்ட் மாதிரி. அப்போ ஏதாவது தோணித்தனா சொல்லலாம். பட் நம்ம எல்லோருமே இந்த கேள்வி யோஜனை பண்ணணும். சமத்துவம், I maintain equidistant, I am equidistant from both right and wrong. நம்ம பலராமன் பண்ணார் பாருங்க, நான் சண்டையில் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு போயிட்டாரு க்ஷேத்திர தீர்த்த யாத்திரைக்கு. போயிட்டு கடைசி நாள் துரியோதனனை வந்து அவன் சொல்கிறான், குளத்துல ஒழிஞ்சுக்கிட்டான். அப்புறம் வந்து வெளியில வாடா தம்பி, வெளியில வா, நீ எங்கள் அஞ்சு பேர்ல யாரை வேணா தேர்ந்தெடு, நீ சொல்கிற ஆயுதத்தில் அவன் சண்டை போடுவான், நீ ஜெயிச்சுட்டா நீ ஜெயிச்சுட்ட, நாங்கள் ஜெயிச்சிட்டா நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிறாரு. கிருஷ்ணன் தலையில் அடிச்சுக்கிட்டாரு, என்ன பண்ணுறது இந்த ஆளோடன்னு. அப்புறம் அவன் திமிர் பிடிச்சவன், அவன் வந்து நகுலன் சகாதேவன் எல்லாம் அப்படி தள்ளி விட்டுட்டு, ஐயா இந்த யுதிஷ்டிரன் நீ போடான்னு சொல்லி எல்லாரையும் விட்டுட்டு பீமனை வாடான்னு சொன்னான், கதை யுத்தத்துல சண்டை போடலாம் அப்படின்னு. அது அவனுடைய திமிரு. அவன் மட்டும் கொஞ்சம் பணிவா இருந்தா நகுலனை கூப்பிட்டு த கதை யுத்தத்துல சண்டை போட்டு நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவன் செய்யக்கூடிய ஆள் இல்லை அப்படி. நம்ம பாகிஸ்தான் மாதிரி நாய்வாள்
இல்ல, இத பணிவுன்னு சொல்லலாம், பணிவா இல்லைன்னு சொல்லலாம், ஓரளவுக்கு நியாயவாதின்னு சொல்லலாம்.
நியாயவாதின்னு சொல்லலாம், கரெக்டு.
கன்னிங்கா இல்லாம கன்னிங்கா இல்லாம சகாதேவனை கூப்பிட்டு சண்டை போட்டு
ஆனா நியாயவாதினா மற்ற நேரத்துல நியாயத்தை காட்டியிருக்கணுமே, அங்க இல்லையே அப்படி.
இல்ல இல்ல அந்த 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 இன்சிடென்ட்ல மட்டும் he could have chosen uh, Nakulan Sahadevan யாராவது கூப்பிட்டு கண்டிப்பா அவ தோத்து போயிருப்பா.
ஆமா ஆமா. ஆனா அவனுடைய அகங்காரம் இடம் கொடுக்காது, அவனால முடியாது. அது ஸ்ட்ராங்கா இருக்கு அவனுக்கு. வாடான்னு சொல்லும்.
அகங்காரம், ரஜஸ் எப்படி வேணா எடுத்துக்கலாம். அதுக்கு என்ன வேணா
கடைசியில கிருஷ்ணன் வந்து பீமன் அடி வாங்கி விழுந்துடுறான், ரெண்டு தடவை விழுந்துடுறான். ஏன்னா அவன் வஜ்ரமா இருக்கு உடம்பெல்லாம், இது தொடைக்கு கீழே அடிக்கக்கூடாது, இடுப்பு கீழே. அப்புறம் கடைசியில ஸ்ரீகிருஷ்ணன் தொடைய தட்டி தட்டுறான் வேகமா, ஏய் பீமா அப்படின்னு தன்னுடைய தொடையை தட்டுறான். அப்போ உடனே அந்த தொடையில உட்காருன்னு சொன்னதெல்லாம் ஞாபகம் வந்து உன்னுடைய தொடையை பிளப்பேன்னு எடுத்த சபதம் ஞாபகம் வந்து ஆவேசமா அவனுடைய தொடையில அடிக்கிறான். அடிச்சு அவன் விழுந்துடுறான். தொடை மட்டும்தான் வீக்கா இருக்கு அந்த காந்தாரியோடைய வரத்தினால. அப்ப பலராமன் உள்ள வர்றாரு. உள்ள வந்து கோபப்படுற, அதை எப்படி நீ பண்ணிட்ட பீமனு இப்படி பண்ணிட்டேன்னு பீமனை கொல்லத்துக்கு வரான். ஏன்னா துரியோதனன் அவனுக்கு சிஷ்யன் கதை யுத்தத்துல. அப்போ ஸ்ரீகிருஷ்ணன் சொல்றான், வா முழு போர்ல நீ வெளியில இருந்துட்டு கடைசி நிமிஷத்துல வந்து போருடைய ரிசல்ட்டை மாத்துறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது. நீ தீர்த்த யாத்திரை போறேன்னு போயிட்ட, இப்போ நீ வரக்கூடாதுன்னு சொல்லி கடுமையா சொன்னப்புறம் அது அடங்கிறது. திரும்ப கோச்சிக்கிட்டு போயிடுற பலராமன். இது வந்து லேக் ஆஃப் சமத்துவம். என்னுடையவன் துரியோதனன், அதுக்கு கன்வீனியன்ட்டா தொடைக்கு இடுப்புக்கு அடிக்கக்கூடாதுங்கிற நியமத்தை அவன் கடைபிடிக்கிறான். இந்த இதெல்லாம் நம்ம சமத்துவங்கிற போர்வையில இப்படிலாம் நமக்கு முன்னால ஆர்கியூமெண்ட்ஸ் வருது.
Interpretation, reading reading in the lines.
ah ஆமா. ம் ஸ்ரீராம், நீங்க ஏதாவது சொல்லணுமா? பிரதிபா பிரதிபா சொன்னேன். வெங்கட வேலாயுதம்
நான் சொன்னேன் அப்பா. எனக்கு இந்த சமத்துவம்னு சொன்னது ஆ, சொ- சொல்லுங்க
ஐயா எனக்கு
ஒரே நிமிஷம், Sriram பேசட்டும்.
Sriram sir, please go ahead.
Ah
just recent incident for us, அதை வச்சு something that came to my mind. இது என்னன்னா, we had a maid here uh, helping us out with various things from uh, and இங்க வந்து maid very essential, very difficult to get, and you cannot employ just like that. நிறைய ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்கு. பட் நீங்க அவ- அந்த இது ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒன்று சொல்லியிருக்கார், அது ரொம்ப அப்ளை ஆச்சு, அதனால தான் இதை சொல்றேன். அதாவது ஒரு நீங்க இருக்க வ- வாழ்க்கையில இருக்கிறதே ஒரு மெய்டு எப்படி ஒரு எஜமான வீட்டுல இருப்பா, அந்த மாதிரியான ஒரு மனோபாவத்தோட நீங்க இருக்கணுங்கிறார். அதாவது அவ- அவர் வந்து is able she is able to make use of the இந்த வீட்டு ஃபங்க்ஷன் ஃபெசிலிட்டிஸ் இது எல்லாத்தையும் பண்ண யூஸ் பண்ணிக்க முடியும் during the course of the her employment.
ஃபெசிலிட்டிஸ் எல்லாம். ம் ம்
But at any point of time <laughs> she uh, she must also be prepared to uh, let go and go.
Quit all these. ம் ம்
Yeah, அது- அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கணும். இதே மாதிரி எங்க- எங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸா ஒரு maid was assisting us, especially with our grandson. ரொம்ப attach and from the from his இது எங்க டேஸ் இது பண்ணியிருந்தா. திடீர்னு she left last month தான். She moved and she went for good. But அது நாங்க நினைச்சிருந்தோம், இது அந்த குழந்தை கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிடுது எனக்கு, so affected you know used to தட்னு. But இது during the course course of the last five years, so many enjoyable moments uh, uh, she also shared with the family, with the with the chi- child and all that.
ம்
போன போது I am sure she would have also felt all the இது, ஏன்னா கு- குழந்தை இல்லாத, but she had her own kid elsewhere. அவங்க ஸ்ரீலங்கன் லேடி. அந்த அந்த மாதிரி அது எனக்கு டக்குன்னு அதுதான் பட்டுது. அவ- அவ- எப்படி அவ she is able to take these things, it's really a call. இது அந்த இந்த பற்றுதல் பற்றற்ற தன்மைன்ற மாதிரி she it was her call.
ஓ
She went there and she for some other reasons, for mother's death, அந்த மாதிரி போனாங்க. பட் அவங்க she did not return. But what I'm trying to say is அந்த ஆஸ்பெக்ட் ஆஃப் லுக்கிங் அட் இது லைஃப் ஆஸ் ஒரு என்ன சொல்ற ஒரு சவுட்ரியில போய் இருக்கிற மாதிரி அஹ் இருந்துட்டு நாளைக்கு நம்ம அது இது நம்மளது நாளைக்கு இல்லைன்ற மாதிரியான ஒரு ஃபீலோட இருந்தானாக்க ரீசனபிளி we meet இந்த மெனி ஆஃப் these திங்ஸோட இந்த what you call transience of இது நேச்சர், டிரான்சியன்ட் நேச்சர் ஆஃப் திங்ஸையும் மனசுல இருந்ததுன்னா இதை வந்து நீங்க இருக்க எமோட்டிவ் எமோஷன்லெஸ்ஸா இல்ல ஜடமா இருக்கணுன்றதா தெ- எனக்கு தெரியல.
கேஷுவலா. ம்.
But under at the back of our mind surely we must be occupied by the grand truth. அதை அது இருந்ததுனாக்க நம்ம ஓரளவுக்கு இந்த it falls in place kind of நம்ம ந- நம்ம
ஆனா இதை விட கொஞ்சம் வைடர் இந்த சமத்துவங்கிறது. இப்ப என்கிட்ட நல்லா நடந்துட்ட மிருகங்கள் கூட எமோஷனை காட்டுறது, தனக்கு நல்லா ஃபீடு பண்ணின அந்த ஜூ கீப்பரு, தினம் சாப்பாடு போட்ட ஆளு, தன் மேல தன்னை அன்பா நடத்தின அந்த ஜூல வேலை செய்யற ஆளுகிட்ட நம்ம நிறைய வீடியோ பார்க்குறோம், ரொம்ப அன்பா நடக்கின்றது.
ம் ம்
ப பத்து வருஷம் கழிச்சு அவர் ரிட்டையர் ஆகி வேற தேசத்துக்கு போன எப்போ பார்க்க வராரு.
ஞாபகம்
அப்படி அவன் மேலே ஏறி சிறுத்தை மாதிரி பயங்கர மிருகம் கூட ஏறி போட்டு கொஞ்சிருது.
விளையாடுறது.
இது வந்து எங்கிட்ட நல்லா நடந்தா அவன்கிட்ட நான் எமோஷன் அதுல வந்து அவனுடைய பிரிவையும் தங்கி தாங்கிட்டு, பட் தாங்கினானா தெரியாது, உள்ளுக்குள்ள பிரிவுனால சோகமும் இருந்திருக்கலாம், பட் நமக்கு விசிபிளா தெரியல.
ம் இருக்கும்.
பிரிவு போச்சு, அப்புறம் திரும்ப சேரும்போது எமோஷனும் காட்டுறான். நான் சொல்றது சமத்துவங்கிறது தேச காலம் எல்லாத்தையும் தாண்டி நம்மளால சமத்துவம் இருக்க முடியுமா?
பரிமா
நபர்களை தாண்டி. அங்க ஒரு இடத்துல சொல்றாரு பாருங்க, சுஹ்ருன் மித்ரார் யுதாசீன மத்தியஸ்த துவேஷ்ய பந்துஷு சாதுஷ்வபி ச பாபேஷு சமபுத்திர் விசிஷ்யதே. சுஹ்ருன் நல்ல ஹிருதயம், நம்ம பத்தி நலன் விழையக்கூடிய ஆளு சுஹ்ருன்.
ம்
மித்ர நண்பன், நம்ம கூடவே இருக்கிறவன் சுகதுக்கத்துல. அரி எதிரி, மித்ரார் உதாசீன உதாசீனம் நம்மளை அலட்சியப்படுத்துற ஆளு. சுகதுக்க சுரன் மித்ரார் உதாசீன மத்தியஸ்தன், ரெண்டு பக்கமும் சேராம தனியா நான் அலைண்டா இருக்கிற ஆளு.
ம்
துவேஷ்ய வெறுப்பவன், பந்து நம்முடைய உறவினன், சாது ரொம்ப நல்ல குணம், பாப்பி எல்லார்ட்டையும் சமதிருஷ்டி இருக்க முடியுமா? அப்படி சம விவகாரம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாரோடையும் ஒரே மாதிரி நடந்துக்கணும்னு இருக்க அது இல்லை.
இருக்கணும்.
அடுத்த உடனே நம்முடைய இன்டர்பிரேட் இது.
ம்.
பட் நம்ம பாவனை வந்து இருக்க முடியுமா எல்லார்ட்டையும் சம பாவனை? அதுதான் ஸ்ரீராமன் வந்து அந்த இவனை நீ போ நாளைக்கு பரிதாபப்பட்டு போடா போய் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு வான்னு சொல்றது. இவன் தான் என் மனைவியை தூக்கிட்டு போயிருக்காங்கிறது தெரிந்தே அவரால் எப்படி ஒரு ட்ரீட்மெண்ட்டு ராவணன் அடுத்த நாள் கொல்றாரு, அது வேற விவகாரம், அது அது செய்யணும்.
தெரிந்தும்.
பட் பாவனை உள்ள வந்து வெறுப்பு கோபம் இங்க நரம்பை படைச்சிட்டு கத்தி அப்படின்னு வில்லன்னா பண்ற மாதிரி முரட்டுத்தனத்தை காட்டி அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல். ஸோ இது ஒரு வைடர் கொனடேஷன் இந்த இந்த சமத்துவத்துல.
ம்.
இது இந்த ஸ்லோகம் எதுல வருது ஜி?
என்னம்மா? சு சுருன்மித்ராரிதாசேன மத்தியஸ்தத்வேஷ பந்துஷு சாதுஷ்வபி ச பாபேஷு சமபுத்திர்விசிஷ்யதே யோகி யுஞ்சீத சததம் ஆத்மானம் ரஹசி ஸ்தித ஏகாக்கீத சித்தாத்மா ரஹசி நிராசீர பரீட்சா சுச்சௌதி.
ஆறாவது.
ஆறாவது ஏழாவது ஸ்லோகமோ எட்டாவது ஸ்லோகமோ ஆறாவதுல.
ஆறு. இந்த இந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு அந்த நீங்க சொல்ற மாதிரி எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு நம்ம ஒன்ன பார்க்கணும், வைட் ரேஞ்சில பார்க்கணும்னா அந்த இடத்துல நான் எனது செத்து போயிடணும்
போயிருக்கணும். ம்.
கரெக்ட்.
இல்லையா? நம்மளையே அங்க கொண்டு வரக்கூடாது. நம்மள கொண்டு
நிறைய
அதுதான்
வர்றாலும் அது
ஆட்டம்.
அதுதான் ப்ராப்ளம் வருது.
கொண்டு வர முடியுமா முடியாதான்றது நம்மளோட கெப்பாசிட்டி இருக்கான்னு தெரியாது.
கரெக்ட்.
ஆனா அந்த நான் எனது என்னோட எனக்கு அவ சுகமானவா, என்கிட்ட நன்னா நடந்துக்கிறா, அதனால எனக்கு மித்ரா, அதெல்லாம் வந்து ராஜரீக விஷயத்துல கொண்டாடுறத நம்ம வந்து தனிப்பட்ட முறையில ஒரு பாலிடிக்ஸ்ல நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம்.
கரெக்ட்.
இண்டிவிஜுவல் பாலிடிக்ஸ்லயும் அதை யூஸ் பண்றோம், அபிஷியலாவும் அதை யூஸ் பண்றோம், கண்ட்ரியும் அதை தான் யூஸ் பண்றது. தன்னோட எதிர்ப்பை காமிச்சுக்கவே கூடாது, நடிச்சுட்டே இருக்கணும்.
கரெக்ட்.
ஏன்னா என்கிட்ட நல்லவனா இருந்தான்
ம்
அவன், யோ அவன் அயோக்கிய சிகாமணி, ஆனா என்கிட்ட அவன் நல்லபடியா இருக்கான், ஆஹ் எனக்கு லாபம்.
நல்லவனா. கரெக்ட்.
அப்ப அங்க என்ன வருது? நான் எனது, என்னோடது, என்கிட்ட, அந்த என்கிட்டன்ற அகங்காரம் ஜாஸ்தியா இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த மாதிரி எண்ணம்.
ரொம்ப கரெக்ட்.
அதாவது மீள முடியுமான்றது தெரியவே தெரியாது, அது நடக்கவே நடக்காத காரியம். இந்த இந்த ஜென்மத்துல அது நடக்கவே நடக்காது. ஆனாலும் அதுதான் அங்க மேட்டர்.
துலுக்கர் விஷயத்திலையும் இதே தானே ஆர்கியூமெண்ட்டு.
மேட்டர் நான்
நம்ம ஊர்ல எல்லாம் ரொம்ப நல்லவங்க சார், நாங்கெல்லாம் அண்ணன் தம்பியா மாமா மச்சனா பழகுறோம் அப்படின்னு அதுதானே ஆர்குமெண்ட்டாக பண்றான்.
ஆமா.
என்னடா ஒட்டுமொத்தமா அந்த மதத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ணி ஒட்டுமொத்தமா போன ஐநூறு வருஷத்துல அவன் நடந்துகிட்ட விதத்தை ஆராய்ச்சி பண்ணி சொல்றியா அந்த ஸ்டேட்மெண்ட்டை? இல்லை உன்னுடைய அனுபவத்தை மட்டும் வச்சுன்னு சொல்றியா? அது நம்ம தான் ஏதோ வெறி பிடிச்சவன் மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகுறோம் இந்த மாதிரி சொல்லும்போது.
ஆனா இந்த மாதிரி சமத்துவத்தை நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும் போது ஆரம்பத்துல இந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் கட்டாயம் இருக்க வேண்டாம்.
வரணும் வரணும்.
அவர் வந்து ஒரு ஹையஸ்ட் ஸ்டேட் சொல்லிட்டாரு. இது வந்து ஒரு ஜேர்னி. அந்த ஜேர்னில நம்ம பட்டு பட்டு ஓ இது இப்படி இருக்கக்கூடாது, இது நடந்தது நம்ம தப்பு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா அனுபவிச்சு அனுபவிச்சு.
கரெக்ட்.
ஆனா அவர் சொல்றது that is the final. அது இருந்துச்சுன்னா யுக்தன்
கரெக்ட்.
நம்ம
யோகேஷ்
அப்படின்ற ஸ்டேட்.
வாழ்க்கையில ரொம்ப தூரம் அது.
சொல்லிருங்க இன்னைக்கு இன்னைக்கு.